வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய இருக்கிறது கறி மிளகாயோட கொஞ்சம் மாசி சேர்த்து ஒரு பிரட்டல் ஒன்று செய்து கொள்ள போகிறோம். இப்போ இது செய்கிறதுக்கு நான் இதில் ஒரு 4 கறி மிளகாய் எடுத்து கழுவிட்டு இப்படி வெட்டி எடுத்துருக்கேன். இது நீங்கள் வேணுமென்று சொன்னால் நீட்டாக வேணுமென்றாலும் நீட்டாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதோட நான் ஏற்கனவே வெங்காயம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இதில் பாருங்க, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதுவும் எப்படி வெட்டி எடுத்துருக்கிறேன். இதோட உள்ளிப்பல் ஒரு 3 உள்ளிப்பல் எடுத்து நல்லா சின்னனாக வெட்டி வச்சிருக்கிறேன். மற்ற இதோட நாங்கள் ரம்ப சேர்த்து கொள்ள போகிறோம். இந்தளவு துண்டு ரம்ப 3 எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பாதி தக்காளி. இதோட இதுக்கு முக்கியமாக நாங்கள் சேர்க்க போகிறது மாசி. மாசி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 மைசக்கரண்டி மாசி எடுத்திருக்கிறேன். இது ஓரளவு இப்படி சின்ன துண்டுகளாயே வாங்கி எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு வேளை பெரிய மாசி அந்த கட்டையாக இருந்ததுன்னு சொன்னால் கொஞ்சம் இப்படி சின்னனாக உடைச்செடுத்துக்கொள்ளுங்கோ. இதோட உரைப்புக்காக இன்றைக்கு இந்த மிளகாய் துகளும் இதோட கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இது கூட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் ஒரு மேசக்கரண்டி இருக்குது, தனி மிளகாத்தூள் அரை மேசக்கரண்டி எடுத்திருக்கிறேன். இதோட நாங்கள் மேலதிகமாக மிளகுதூள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதோட இதுக்கு தேவையான உப்பு, மற்றது இதை நாங்கள் செய்கிறதுக்கு ஒரு 2 மேசக்கரண்டி அளவு எண்ணெய். இப்போ இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டி சூடான உடனே இதில் ஒரு 2 மேசக்கரண்டி அளவான இந்த எண்ணெயை சேர்த்துக்கொள்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு முதல் நாங்கள் இதில் ரொம்ப கருவேப்பிலையை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதில் ரம்பையில் சேர்க்க இந்த இது கொஞ்சம் நல்ல வாசமாக இருக்கும். உங்கள்கிட்ட இருந்ததுன்னு சொன்னால் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ரொம்ப கருவேப்பு கொஞ்சம் வதங்கின உடனே இதோட வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ இதோட வெட்டி வச்சிருக்கிற உள்ளியையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்து ஒரு தடவை வதக்கி விட்டு கொள்ளுவோம். இதில் நாங்கள் இந்த வெங்காயம் நல்லா வதங்கக்கூடாது என்று சொன்னால் அது வதங்க முதலே கறி மிளகாயை சேர்த்துக்கொள்ளணும். இப்போ உள்ளியும் சேர்ந்து கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. இனி மாசியை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த மாசியை சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நிறைய நேரம் வதங்க விட்டீங்கன்னு சொன்னால் இது கொஞ்சம் கடினமாயிரும் மாசி. அதால் இதையும் சேர்த்து ஒரு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டு கொள்ளுவோம்.
இந்த மாசி கடினமாயிட்டுன்னு சொன்னால் சாப்பிடக்க நல்லா இராது. அதால் கன நேரம் மாசியை சேர்த்து வதக்காதீங்கோ. இப்போ வெங்காயமும் பாருங்க நல்லா வதங்க இல்லை, ஒரு காப்பத அளவுக்கு தான் காவாசி தான் வதங்கி இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் எடுத்து வச்சிருக்கிற கறி மிளகாயை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்படி வெங்காயம் கொஞ்சம் வதங்கி இருக்க கறி மிளகாயை சேர்த்தோம்னு சொன்னால் இனி எல்லாம் சேர்த்து வதங்கி வர அளவாக இருக்கும். இதை சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டு கொள்ளுவோம். இந்த கறி மிளகாய் நாங்கள் வதக்கிட்டு இருக்கக்கையே உப்பையும் தேவையான உப்பையும் சேர்த்து கொள்ளுவோம். இனி இந்த கறி மிளகாய் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு இப்படியே இடக்கிட கிளறி விட்டு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ இதில் கறி மிளகாய் வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வதங்கி வந்துட்டுது. இனி இதுக்கு நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிற மிளகாத்தூள், அதோட தனி மிளகாத்தூள், இது நீங்கள் வேணும்னு சொன்னால் இந்த தனி மிளகாத்தூள் சேர்க்கலாம், இல்லைன்னு சொன்னால் விருப்பம் இல்லாட்டி இதை சேர்க்காதீங்கோ. இதோட மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இப்படியே வதக்கி கொள்வோம். நல்லா கறி மிளகாய் அவங்களுக்கு வதங்கி வந்திருக்கணும். அதுக்கு பிறகு இதுகளை சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு நாங்கள் தண்ணி எல்லாம் சேர்க்கிற இல்லை. இது ஒரு 2 நிமிஷம் இப்படியே வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு தக்காளி சேர்த்துக்கொள்ள போகிறோம். இனி நாங்கள் இதுக்கு தக்காளியை சேர்த்தோம்னு சொன்னால் இது உங்களுக்கு கொஞ்சம் வந்து அடி பிடிக்கிற மாதிரியும் இராது. இந்த தக்காளியும் சேர்த்து எல்லாம் சேர்ந்து இந்த தக்காளியும் சேர்ந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். அந்தளவுக்கு திருப்பி ஒரு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டு கொள்ளுவோம். இதுக்கு நாங்கள் மாசி சேர்த்துருக்கிறதால இது நல்ல ஒரு வாசமாயும் இருக்கும், அதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதை இப்படியே ஒரு 2-3 நிமிஷம் திரும்ப இந்த தூள் இந்த மணமெல்லாம் பச்சை மணமெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். தக்காளியும் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ இதெல்லாம் சேர்ந்து பாருங்க அளவாக இறக்குற அளவுக்கு வந்துட்டுது. உப்பையும் பார்த்துக்கொள்ளுங்க, எனக்கு அளவாக இருக்குது. இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டி இறக்கி கொள்கிறேன்.
இப்போ நாங்கள் இது செய்து இறக்கிட்டோம். இது சோறோட புட்டோட எல்லாம் சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.